கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடிய நாம் மீட்பை, நிலை வாழ்வை பெற வேண்டும் என்றால் எது நமக்கு அவசியமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வியினை எழுப்புகின்ற பொழுது, இறை வார்த்தையா, கத்தோலிக்க மறை போதிக்கக்கூடிய பாரம்பரியமா, அல்லது நற்கருணையா என்கின்ற கேள்விகளை எழுப்பி சிந்தித்தோம் என்றால், நம்முடைய கத்தோலிக்க மறையிலிருந்து பிரிந்து போன சகோதர சகோதரிகள் சொல்லுவார்கள், இறை வார்த்தை மட்டும் போதும், இந்த இறை வார்த்தையின் வழியாக நிலை வாழ்வை ஒருவன் உரிமையாக்கி கொள்ளலாம், பாரம்பரியமோ நற்கருணையோ கிறிஸ்துவினுடைய திருவுடலோ திரு இரத்தமோ நிலை வாழ்வை பெறுவதற்கு தேவையில்லை என்று சொல்லுவார்கள். அன்புக்குரியவர்களே, ஒரு சில கத்தோலிக்கர்கள் கூட அனுதினமும் திருப்பலியில் பங்கெடுத்தாலும் கூட அனுதினமும் ஆண்டவருடைய உடலை பெற்றுக்கொள்ள சற்று யோசிக்கிறார்கள். நான் ஏன் பெற்றுக்கொள்ள வேண்டும்? அப்படி இந்த கிறிஸ்துவினுடைய உடலை அனுதினமும் பெற்றுக்கொண்டு விடுவதனால் என்னுடைய வாழ்விலே என்ன மாற்றம் வந்துவிடப் போகிறது? பிரிந்து போன சகோதரர்கள் அனுதினமும் நற்கருணையை உட்கொள்வதில்லையே, கிறிஸ்துவினுடைய திருவுடலை ஏற்றுக்கொள்வதில்லையே, அப்படி என்றால் நான் மட்டும் எதற்காக உட்கொள்ள வேண்டும் என்கின்ற கேள்வியினை எழுப்புவது வழக்கம். அன்புக்குரியவர்களே, இன்று நாம் கொண்டாடக்கூடிய இந்த நற்கருணை திருவிழா அல்லது கிறிஸ்துவினுடைய திருவுடல் திருரத்த பெருவிழா நமக்கு கற்பிக்கக்கூடிய ஒரு மாபெரும் படிப்பினை என்ன என்றால், கத்தோலிக்க கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக இருக்கக்கூடிய நமக்கு கிறிஸ்துவினுடைய வார்த்தையும் கிறிஸ்து தன்னுடைய உடலை தன்னுடைய இரத்தத்தை தானமாக கொடுத்த இந்த நற்கருணையும் கத்தோலிக்க நெறிமுறை பாரம்பரியமாக கற்பிக்கக்கூடிய இந்த பாரம்பரியமும் நாம் மீட்படைவதற்கு நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு உறுதுணையாக இருக்கின்றன. ஆகவே இந்த மூன்றையுமே நாம் நம்ப வேண்டியது, மூன்றையுமே நம்முடைய வாழ்விலே கடைபிடிக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது என்பதனை உணர்த்துகிறது இந்த திருவிழா. அன்புக்குரியவர்களே, ஏன் கிறிஸ்துவினுடைய உடலை உட்கொள்ள வேண்டும்? எதற்காக கிறிஸ்துவினுடைய இரத்தத்தை குடிக்க வேண்டும்?
யோவான் நற்செய்தி அதிகாரம் ஆறு நமக்கு தெல்ல தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. கிறிஸ்துவே நேரடியாக சொல்லுகிறார், என்னுடைய உடலை நீ உட்கொண்டால் ஒழிய, என்னுடைய இரத்தத்தை நீ குடித்தால் ஒழிய நீ ஒருபோதும் மீட்படைய முடியாது என்று சொல்லுகிறார். நீ மீட்படைய வேண்டும் என்றால் என்னுடைய உடலை உட்கொள்ள வேண்டும், என்னுடைய இரத்தத்தை பருக வேண்டும். அப்படி என்னுடைய உடலை உட்கொண்டு என்னுடைய இரத்தத்தை நீ பருகினால்தான் நான் கொடுக்கக்கூடிய நிலை வாழ்வை நீ பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை ஆணித்தரமாக ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அப்படி என்றால் கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடிய நாம் இந்த கிறிஸ்துவினுடைய வார்த்தையை உள்வாங்கிக் கொண்டு கிறிஸ்துவினுடைய உடலை, கிறிஸ்துவினுடைய இரத்தத்தை அனுதினமும் நாம் பருகி உட்கொண்டோம் என்றால் அதன் வழியாக நாம் நிறை வாழ்வை பெற்றுக்கொள்ளலாம் என்பதனை நாம் நம்ப வேண்டும். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் தன்னுடைய உடலை உட்கொள்ள வேண்டும், தன்னுடைய இரத்தத்தை குடிக்க வேண்டும் என்று சொல்லுவதனுடைய முக்கியமான காரணம் என்ன என்றால், இது உடன்படிக்கையாக கருதப்படுகிறது. இது உடன்படிக்கையின் இரத்தமாக கருதப்படுகிறது. கிறிஸ்துவினுடைய இரத்தம், கிறிஸ்துவினுடைய உடல் நமக்கெல்லாம் மீட்பு கொடுப்பதாக இருக்கிறது என்பதனை உடன்படிக்கை வழியாக கிறிஸ்து நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த உடன்படிக்கையினுடைய பின்னணியை சற்று யோசித்தோம் என்றால், பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஒரு நெறிமுறை உண்டு. தவறு செய்கின்றாய் என்றால் அதற்குரிய தண்டனையை உடனடியாக நீ அனுபவிக்க வேண்டும். அந்த தண்டனையின் நிமித்தம் உன்னுடைய தலையை கூட நீ இழக்க வேண்டியிருக்கும், உன்னுடைய இரத்தத்தை நீ சிந்த வேண்டும். அதுதான் பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஒரு சில நெறிமுறைகளிலே இருக்கக்கூடிய வழிமுறை. ஆனால் யூதர்களை தேர்ந்தெடுக்கப்பட்ட இனமாக இறைவன் தேர்வு செய்த பிறகு அவர்களோடு ஒரு உடன்படிக்கையை செய்து கொள்ளுகிறார் இறைவன். நீங்கள் என் மக்களாக இருப்பீர்கள், நான் உங்கள் கடவுளாக இருப்பேன் என்று சொல்லிவிட்டு அங்கே ஆண்டவர் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் படிப்பினை என்ன என்றால், நீங்கள் உங்களுடைய பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால், உங்கள் பாவத்திற்கான தண்டனையிலிருந்து நீங்கள் விடுதலை பெற வேண்டும் என்றால், நீங்கள் உங்களுடைய பாவத்திற்கு பரிகாரமாக விலங்குகளையோ அல்லது புறாக்களையோ நீங்கள் பலியிட வேண்டும். அப்படி பலியிட்டால்தான் உங்களுடைய பாவங்கள் நீக்கப்படும். அந்த பாவங்கள் நீக்கப்படுகின்ற பொழுதுதான் நீங்கள் நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ளப்படும் என்கின்ற சித்தாந்தத்தை இறைவன் கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த சித்தாந்தத்தை கிறிஸ்து புதிய ஏற்பாட்டு காலத்திலே மாற்றுகிறார். நீங்கள் உங்களை இழக்க வேண்டாம், உங்களுடைய இரத்தத்தை நீங்கள் சித்த சிந்த வேண்டாம், உங்களுடைய உடலை நீங்கள் யாருக்கும் கொடுக்க வேண்டாம், உங்களுடைய உயிரை கொடுக்க வேண்டாம். நீங்கள் விலங்குகளுடைய இரத்தத்தையோ இந்த அல்லது மாட புறாக்களினுடைய இரத்தத்தையோ நீங்கள் யாருக்காகவும் சிந்த வேண்டாம். மாறாக உங்களுக்காக, உங்களுடைய பாவத்தை போக்குவதற்காக நான் என்ன செய்கிறேன் என்றால் என்னுடைய உடலை கொடுக்கிறேன்.
என்னுடைய இரத்தத்தை நான் கொடுக்கிறேன், என்னுடைய உடலை என்னுடைய இரத்தத்தை கொடுப்பதன் வழியாக உங்களுக்கு மீட்பினை கொடுக்கிறேன். ஆகவே ஒரு புதியதோர் உடன்படிக்கையை நாம் செய்து கொள்வோம். நீங்கள் என் மக்களாக இருக்க வேண்டும், நான் உங்கள் கடவுளாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் அனைவருமே செய்ய வேண்டியது இறைமகனாக இருக்கக்கூடிய என்னை நீங்கள் நம்புவது, என்னுடைய உடலை என்னுடைய இரத்தத்தை நீங்கள் அனுதினமும் நினைத்து பார்த்து அதை உட்கொள்வது, அதை பெற்றுக்கொள்வது, எல்லாவற்றுக்கும் மேலாக என்னுடைய வார்த்தைகளின்படி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது. எப்பொழுது இந்த உடன்படிக்கையின்படி நீங்கள் வாழுகிறீர்களோ அப்பொழுது உங்களுக்கு மீட்பு அருளப்படும். எப்பொழுது இந்த உடன்படிக்கையை உதறி தள்ளுகிறீர்களோ அப்பொழுது நீங்கள் தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவீர்கள் என்கின்ற எச்சரிக்கையையும் ஆண்டவர் கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, நற்செய்தியினுடைய இறுதி பகுதியிலே நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய இறுதி இரவு விருந்தின் போது அப்பத்தை எடுத்து என்ன சொல்லுகிறார் என்றால், இது என் உடல், இதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். இங்கே பெற்றுக்கொள்ளுங்கள் என்று ஒரு சில நேரங்களிலே ஆண்டவர் சொல்லுகிறார். அதே வேளையிலே பழைய ஏற்பாட்டு காலத்திலே தொடக்க நூலிலே ஆதாமையும் ஏவாளையும் பார்த்து ஒரு எச்சரிக்கையை அங்கே கொடுக்கிறார். என்ன என்றால், நீ இது விலக்கப்பட்ட மரத்தினுடைய கனியாக இது இருக்கிறது, ஆகவே இதை உட்கொள்ளாதே என்கின்ற எச்சரிக்கையும் கொடுக்கிறார். அப்படி என்றால் எதை ஆண்டவர் விலக்க வேண்டும் என்று சொல்லுகிறாரோ அதை விலக்கி வாழ வேண்டும். எதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் கற்பிக்கிறாரோ அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை பெற்றுக்கொண்டு அதற்கேற்ப நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்து கொண்டோம் என்றால் இறைவன் அருளக்கூடிய நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கி கொள்ள முடியும் என்பதைத்தான் இந்த திருவிழா நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஆகவே கிறிஸ்து நமக்கு மீண்டும் மீண்டுமாக நினைவூட்டக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி என்ன என்றால், என்னுடைய உடலை உட்கொள்ள வேண்டும், என்னுடைய இரத்தத்தை நீ குடிக்க வேண்டும். அதையும் எப்போதாவது நான் உட்கொள்ளுகிறேன், எப்பயாவது எனக்கு நேரம் கிடைக்கின்ற பொழுது நான் இதை செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு வாழ்வதில் கிறிஸ்தவ வாழ்வு அல்ல. மாறாக அனுதினமும் அனுதினமும் அதை நினைத்து பார்த்து ஆண்டவருடைய உடலை உட்கொள்ளக்கூடியவர்களாக, ஆண்டவருடைய இரத்தத்தை குடிக்கக்கூடியவர்களாக, ஆண்டவர் எனக்காக செய்த தியாகத்தை உணரக்கூடிய பிள்ளைகளாக, ஆண்டவர் எனக்காக இரத்தம் சிந்தி இருக்கிறார், உயிரை கொடுத்திருக்கிறார் என்கின்ற அந்த மேலான அன்பை உணர்ந்து வாழக்கூடிய கிறிஸ்தவர்களாக நாம் இருந்தோம் என்றால் அப்பொழுது நாம் நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ளலாம் என்று சொல்லுகிறார். ஆகவே பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையை சற்று சிந்தித்து பாருங்கள். புது நன்மை பெற்றது முதல் இந்த நாள் வரை எத்தனையோ முறை நாம் கிறிஸ்துவினுடைய உடலை பெற்றிருக்கலாம், கிறிஸ்துவினுடைய இரத்தத்தை பருகி இருக்கலாம். ஆனால் என்ன மனப்பான்மையோடு நாம் பருகி இருக்கிறோம்? ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், என்னுடைய கட்டளைகளை நீ கடைபிடி, என்னுடைய வார்த்தைக்கு நீ செவிகொடு, ஒரு நாளும் நீ மறக்காமல் என்னை நினைவு கூர்ந்து கல்வாரி பலியிலே பங்கெடுத்து என்னுடைய உடலை உட்கொள், என்னுடைய இரத்தத்தை நீ பருகு. அப்படி பருகுகின்ற பொழுது, என்னுடைய உடலை உட்கொள்ளுகின்ற பொழுது நீ எதிர்பார்க்கக்கூடிய நிலை வாழ்வும் நீ எதிர்பார்க்கக்கூடிய நிம்மதியான வாழ்வும் உனக்கு கிடைக்கும் என்றுதான் ஆண்டவர் வாக்குத்தத்தமாக நமக்கு இன்றைய நாளிலே சொல்லுகிறார்.
ஆகவே சகோதர சகோதரிகளே, நாம் அனைவருமே இந்த நற்கருணை வழியாக, அதாவது கிறிஸ்துவினுடைய உடலை உட்கொள்வதன் வழியாக, கிறிஸ்துவினுடைய இரத்தத்தை பருகுவதன் வழியாக நாம் மீட்படைய வேண்டும் என்றால், நாம் இறைவன் மகன் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய பெற்றுக்கொள்ளுங்கள் என்று எதை சொல்லுகிறாரோ அதை பெற்றுக்கொள்ளுங்கள், எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்துகிறாரோ அதை கற்றுக்கொள்ளுங்கள், எதை கடைபிடிக்க வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்துகிறாரோ அதை கடைபிடியுங்கள். அப்பொழுதுதான் நாம் நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ள முடியும் என்கின்ற உணர்வோடு இந்த கல்வாரி பலியிலே ஜெபிப்போம், இறை அருளை வேண்டுவோம். ஆமென்.